அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா, கற்பது தமிழ். இந்த பதிவில் நாம் காண இருப்பது தொல்லியல் குறித்த மாதிரி வினாத்தாள் வந்திருப்பார். சரிங்களா? தொல்லியல் என்றால் என்ன, அதற்கான ஆங்கில சொல் எப்படி வளர்ந்தது, எதிலிருந்து வந்தது, அதற்கான அடிப்படை ஆய்வுகள் என்னென்ன, எந்தெந்த ஆய்வுகள் எந்தெந்த மாதிரி எல்லாம் உதவி செய்தன என்பது குறித்த தகவல்களை காண இருக்கின்றோம்ப்பா. அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றிப்பா. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல் வினா, தொல்லியலின் வேறு பெயர்கள். தொல் பொருள் இயல், தொல்பொருள் ஆய்வு. தொல்லியல் என்பதன் ஆங்கில சொல் ஆர்க்கியாலஜி. இந்த ஆர்க்கியாலஜி என்பது எம்மொழி சொல், இதன் பொருள் யாது? ஆர்க்கியாலஜி என்பது கிரேக்க மொழி சொல். அதாவது Archalos அப்படின்னா கிரேக்க மொழி சொல்ல பழமை என்று பொருள். Archae அப்படின்னாக்க தொடக்கம் என்று பொருள். Logos அப்படின்னா அறிவியல், அதாவது கோட்பாடு என்றும் கூறுவார்கள். அறிவியல் அல்லது கோட்பாடு. நம்ம உளவியல்ல சைக்காலஜில சைக்கோ லோகோ அப்படிங்கிறது, லோகோஸ்ங்கிறது அதான் அறிவியல், புலம் பற்றிய அறிவியல் அப்படின்னு என்று நாம் பார்த்திருக்கின்றோம். அதுதான். இப்ப இந்த இரண்டு சொற்களையும் இணைத்து ஆர்க்கியாலஜி அப்படின்னா பழமையான பொருள்களை பற்றிய படிப்புத்தான் ஆர்க்கியாலஜி என்று கூறப்படுகின்றது. சரிங்களா? ஆர்க்கியாலஜி என்பது எதனுடன் மிகவும் தொடர்பு கொண்டது என்று கூறுவர். காரணம் என்ன? அதை வரலாற்றுடன் மிகவும் நெருங்கிய தொடர்பு கொண்டது. காரணம் என்ன? வரலாற்றுக்கு முற்பட்ட மனிதனின் வாழ்க்கையை கணிப்பதற்கு தொல்லியலே மிகவும் துணையாக இருப்பதால் இவ்வாறு கூறப்படுகின்றது. தொல்லியல் என்பது அடிப்படை சான்றாக அமையும் விதம். பண்டைய மனிதனின் வரலாற்றை அவன் விட்டுச்சென்ற பொருள்களின் அடிப்படையில் அறிவியல் முறைப்படி உருவாக்குவதுதான் தொல்லியல். சரிங்களா? குறிப்பாக எழுத்து சான்றுகள் கிடைக்க பெறாத தொல் பழங்காலத்தில் வாழ்ந்த நம் முன்னோர்களின் வாழ்க்கை நிலையை அறிவதற்கு அவர்கள் விட்டு சென்ற பழம்பொருள்கள் ஆகியனவையெல்லாம் அடிப்படை சான்றாக இந்த தொல்லியல் ஆய்வுக்கு உதவுகின்றன. சரிங்களா? அடுத்த வினா, தொல்லியல் என்பதன் விளக்கம், அதாவது டெபனிஷன். பண்டை கால சமுதாயத்தினர் விட்டு சென்ற எச்சங்களிலிருந்து கடந்த காலத்தை உருவாக்கும் முறையே தொல்லியல் எனப்படும். சரிங்களா? அதே சமயம் இதனை ஆங்கிலத்தில் archaeology is essentially a method of reconstructing the past from the surviving traces of former social life என்று தொல்லியல் ஆய்வாளர்கள் ஆங்கிலத்தில் கூறுவர். சரிங்களா? தொல்லியல் ஆய்வுப் பொருள்களாக எவை எவை அமைகின்றன? எளிமையான ஆயுதங்களிலிருந்து சிக்கல் மிகுந்த இயந்திரங்கள் வரை தொடக்க கால கோவில்கள், கல் பாறைகள், அரண்மனைகள், மாதா கோவில்கள் மற்றும் பிரமிடுகள் ஆகியவை இதனுடைய ஆய்வுப் பொருளாக அமைகின்றன. தொல்லியலின் எல்லை மற்றும் பரப்பு குறித்து தொல்லியல் அறிஞர் லியோனார்டு காட்ரெல் கூறுவது, இப்பூ உலகில் எவ்வளவு அருமையா இருக்கும் பாருங்க. முதன் முதலில் மனிதன் தோன்றிய காலத்தில் தொடங்கி மனித குலத்தின் இறுதி அழிவு காலத்தில் தான் இது முடிவு பெறும். பாருங்க, இப்ப தொல்லியலுடைய எல்லை வந்து ஒண்ணு தொடங்கியாச்சு, முடிவு எப்போ, மனித குலத்தினுடைய அழிவு எப்போ வருதோ அப்பதான் இதனுடைய எல்லையானது முடியும் என்று கூறுகிறார்கள். அதாவது லியோனார்டு காட்ரெல் அவர்கள். இதனையே ஆங்கிலத்தில் It is a continuing story which begins with the first appoaranco of man on earth and will only end with the final extinction of the species. சரிங்களா? ஸ்பீசிஸ்னா சான்றுகள்னு அர்த்தம். சரிங்களா? அடுத்த வினா, தொல்லியலில் அடங்குவன என்று கிளிண்டனியல் முதலான அறிஞர்கள் கருதுவன யாவை? 2 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு தயாரிக்கப்பட்ட கற்கருவிகள், புதிய கற்கால மனிதன் கட்டிய பழங்குருவிகள், செப்புக்கால மனிதனின் செம்பு கருவிகள், பெருங்கற்கால மனிதர்களின் ஈம சின்னங்கள், பானை ஓடுகள், குகை ஓவியங்கள், இடைக்கால நாணயங்கள், கிபி 16-17 கிடைத்த மன்னர்களின் கோட்டை கொத்தளங்கள், அரண்மனைகள், திருக்கோவில்கள், கலை செல்வங்கள் போன்ற பிற துறை ஆய்வுகளும் தொல்லியலில் அடங்குவன என்று கிளிண்டனியல் முதலான அறிஞர்கள் கருதுகின்றனர். எல்லாமே பாருங்க, அப்படியே காலகட்ட வரிசையில் அப்படியே அழகா கொடுத்துருக்கின்றது. இங்க சொல்றாங்க பாருங்க, மனிதர்களின் ஈம சின்னங்கள். அதெல்லாம் ஈம சின்னங்கள் ரொம்ப தொல் பழங்காலத்துல பாத்தீங்கன்னாக்கோ இறந்து போன உயிர்களை வந்து அந்த உடலை வந்து என்ன செய்வாங்கன்னா அப்படியே விட்டு கடாச்சிட்டு போயிடுவாங்க, விட்டு எரிஞ்சு விட்டு போயிடுவாங்க, அதை எதுவுமே செய்ய மாட்டாங்க. ஆனா அதற்கு அடுத்துதான் பாத்தீங்கன்னா கொஞ்சம் நாகரிகம் கற்றுக்கொண்டதுனால அதனை எவ்வாறு ஒரு இறந்த உடலை வந்து எடுத்து ஒரு பானைக்குள்ள அது அந்த காலத்தினுடைய எந்த பாத்திரம் பயன்பட்டதோ அதற்குள்ள அதனை அடக்கம் செய்கின்ற அந்த முறையை அவன் அதன் பிறகுதான் கற்றுக்கொள்கிறான். அதனால்தான் ஈம சின்னங்கள் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அடுத்து தொல்லியல் ஆய்வானது காலங்களை எவ்வாறாக பிரித்துக் கொள்கிறது? பழைய கற்காலம், இடைக்கற்காலம், புதிய கற்காலம், செம்பு காலம், இரும்பு காலம், பெருங்கல் காலம் முதலான கால வகைகளாக அது பிரித்துக் கொள்கின்றது. இந்திய தொல்லியல் வரலாற்றில் ஒரு மைல்கல் என்று சிறப்பிக்கப்படும் அகழ் ஆய்வு எது? நாகார்ஜுனகொண்டா அகழ் ஆய்வுகள். வரலாற்றில் புத்தொழில் பாய்ச்சிய அகழ்வாராய்ச்சிகளாக எவற்றை தொல்லியல் அறிஞர்கள் குறிப்பிடுகின்றனர்? மொகஞ்சதாரோ, ஹரப்பா, பாடலிபுத்திரம், நாளந்தா, அதாவது பீகாரில் இருக்கின்றது. நாகார்ஜுனகொண்டா ஆந்திராவில் இருப்பது. அரிக்கமேடு, பையம்பள்ளி, காவிரி பூம்பட்டினம், அழகன்குளம், கொற்கை, கரூர் இதெல்லாம் நம்முடைய தமிழ்நாடு. ஆகிய இந்த இடங்களில் நடந்த அகழ்வாராய்ச்சிகள் தான் தொல்லியலுக்கே ஒரு புத்தொழி ஊட்டியன.
சரிங்களா? தமிழக ரோமானிய தொடர்பை அறிவிக்கும் அகழ் ஆய்வுகள் அரிக்கமேடு அகழ் ஆய்வுகள், அழகன்குளம் அகழ் ஆய்வுகள். தமிழரின் பண்பாட்டு பெருமையை உலகிற்கு உணர்த்திய அகழ் ஆய்வுகள் ஆதிச்சநல்லூர் அகழ் ஆய்வுகளில் கிடைத்த இரும்பு வெண்கல பொருள்கள். சங்க இலக்கிய செய்திகள் மற்றும் அயல் நாடுகளுடன் வாணிக தொடர்பை உணர்த்தும் அகழ் ஆய்வுகள் எவை? பூம்புகார், கொற்கை, கரூர், உறையூர் அகழ்வு ஆய்வுகள். ஏன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வாணிக தொடர்பு கொண்ட துறைமுக நகரங்கள் உடையவை இல்லையா? அதனால அடுத்து சிந்துவெளி நாகரிகத்தின் இறுதி காலம் தொடங்கி வரலாற்று காலத்தின் தொடக்கம் வரையிலான மனித நாகரிக கூறுபாடுகள் பற்றி அறிய உதவியவை எவை? இருண்ட காலத்தில் இருந்த இந்த செப்பு கால பண்பாடு, கங்கை யமுனை நதி பள்ளத்தாக்கில் நிலவிய வண்ணம் தீட்டப்பட்ட சாம்பல் நிற மண்கல பயன்பாடு, அதாவது painted grey ware culture of Ganga Yamuna valley. மத்திய இந்தியா, வட தக்காணம், ராஜஸ்தான், தென்னிந்தியாவை எடுத்துக்கொண்டோமானால் புதிய கற்காலம், செப்புக்கால பயன்பாடு ஆகிய இவையெல்லாம் பார்த்தோமானால் சிந்துவெளி நாகரிகத்தின் இறுதி காலம் தொடங்கி வரலாற்று காலத்தினுடைய தொடக்கம் வரைக்கும் அறிய உதவின. சரிங்களா? இன்னும் நம்ம தொல்லியல் செய்தியை பார்க்க பார்க்க மிகவும் வியப்பான செய்திகள்லாம் இருக்குதுப்பா. சரிங்களா? இன்னும் இதனுடைய கருத்துக்களை எல்லாம் தொடர்ச்சியாக அடுத்தடுத்த பதிவுகளில் நாம் காண்போம். உங்கள் கருத்துக்களை மறவாமல் கருத்து பெட்டியில் கொடுங்கள். அதே சமயம் ஒரு சின்ன வேண்டுகோள் கூட எடுத்துக்கோங்கப்பா. இதை வந்து நம்ம மட்டும் படிக்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க. உங்களுடைய உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, ஏன்னா எல்லாருமே இப்போ அந்த தேர்வு கட்டத்துல தான் இருக்காங்க. UGC NET exam, SET exam, அப்புறம் வந்து காலேஜ் டிஆர்பி, இந்த தேர்வு தயாரிப்புகள்ல தான் முனைப்புல தான் இருக்காங்க. அவர்களுக்கெல்லாம் இந்த கருத்துக்கள் கொண்ட இந்த பதிவை வந்து அவர்களுக்கு பகிர்ந்து உதவுங்கள். சரிங்களா? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.